ஆல நன்கு தவர்கிரிய அமரர் கருள் புரிவது தகுதி நீலம் ஆட்கடல் உடத்தனை உண்டு கண்டக்கே வைத்த பித்தநீர் செய்த சீலம் கண்டு நின் திருவடி அடைந்தேன். செழும்பொழில் திருப்பூர் கூர்முடானே கோலாலமாகி குறைகடவாய் அண்டெழுந்த ஆலாலம் என்றான் அவன் சதுதான் என்னடி ஆலாலம் முன்னிரனை அன்பயன்மார் உள்ளிட்ட மேலாய தேவரெல்லாம் இருவர்தான் சாரோ.
நில்லு, போகட்டும், கொஞ்சம் முன்னாடி போகட்டும். ஆ தூக்குங்க சார்.
ஜெய ஜெய சங்கர. லைவ் ஓடிக்கிட்டு இந்த வீடியோவா எடுக்க லைவாக. ஜெய ஜெய சங்கர.
நானும் இருக்கேன்.
இனியோ நாம் உயிரோம் இறைவன் அருள் சேர்ந்தோம். இனியோர் இடரில்லோம் நெஞ்சே. இனியோர் வினைக்கடலை ஆக்குவிக்கும் மீளா பிறவி கனைக்கடலை நீந்தினோம் கான். ஆலமே அமுதமாக உண்டு வானவர்க்கு அளித்து காலனை மார்க்கண்டர் காய் காய்ந்தனை அடியேற்கு இன்று ஞானம் நின் புகழே ஆக வேண்டும். நான் மறைகள் ஏத்தும் சீலமே ஆலவாயில் சிவபெருமானே என்றார்.
ஜெய சங்கர.
போட்டும் போட்டும்.
ஆமா, ஏன் கோயில் திறக்கலாம்?
ஆ, தூக்குங்க தூக்குங்க.
ஆ தூக்குங்க. ம் அம்மா முன்னாடி போங்க.
அதை சொல்லனா தூக்கம் வர.
சொல்லலைன்னா தமிழ் வர சாப்பிடுங்க.
மகாதேவா.
வாங்கம்மா, இங்க பின்னாடி போங்க. அண்ணா முன்னாடி போங்க. கோயிலுக்கு பூரா எல்லாரும் புதுசா வர்ற மாதிரி எல்லாம் இருக்கீங்க.
ஆ ஊர்வலம் கோயிலுக்கு அப்படியே போயிருங்க.
இல்ல புதுசா இருக்கிற மாதிரிலாம் இருக்குது.
இவங்க எங்க இடையில போயிட்டு வர்றாங்க.
சாமி, அந்த விளக்கு ஏத்த குமாரனை நான் ஏத்துறேன்ட்டாரு. குமாரனை எடுத்துட்டாரு. அதை பார்க்க போனேன்.
வந்திரையடியிட்டாலும் வானவர் மகுட கோடி பந்தியின் மணிகள் சிந்தவே திறப்படையாற்றாக்கி அந்தியும் பகலும் தொண்டர் அழகிடும் குப்பையாக்கும் நந்தி எம்பெருமான் பாதனவை மலர்முடி மேல் வைப்போம்.
வெளியிட்டாலும் வானவர் மகுட கோடி
வாழ்க அந்தனர் வானவர் அனினம் வீழ்க தன்குணல் வேந்தனும் ஓங்குக.
ஆழ்க
ஆழ்க எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகமும் துயர் தீர்க்கவே. சிவ சிவ என்கிற தீவினையாள சிவ சிவ என்கிற தீவினை மாளும் சிவ சிவ என்கிற தேவரும் ஆவர். சிவ சிவ என்ன சிவகதிதானே. வான்முகில் வளாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவில்லாத உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம்.
நான் அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க. சைக்கிள் டயர் போயிடாம, சைக்கிள் டயர் போயிடாம பாக்கியம்.
ஓகே தானே?
ஆ அப்படியே போங்கப்பா, போங்க, அப்படியே போங்க, இடத்துக்கு போங்க, தூக்குற இடத்துக்கு.
பார்த்து கீழே பார்த்து. எங்க
நேரா வா, நேரா வா. இறக்கு இறக்கு.
புடவை இருக்கு.
குமாரசாமி
குமாரனை
குமாரசாமியா? குமார்
குமாரனை குமாரனை ஃபுல்லா அப்படி சொன்னார்.
பிரம்மா மகாதேவாய தட்டு எடுத்துட்டு வந்தீங்களா?
பெரிய தட்டோட தூக்கிட்டு வந்தாருங்க சாமி. போனேன் அண்ணன் வெளியில எடுத்துட்டு வந்துட்டாரு.
ஓம் நம சிவாய மகாதேவாய திரேபகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்கிங்காலாய காலாக்கிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய மிருகாம் விசாசர ஞானம் மகேஸ்வரியாம் சர்வபூதானாம் பிரம்மாவேதி பிரம்மணோ வேதம் ஆத்மே சதாசிவ மகாதேவாய தன்னோ ருத்ர பிரசோதயாத்.
ஸ்ரீமன் மகாதேவாய
வாகி சாகியாசம் நம நமஸ்வாமியாசே தன்னமாம் கஜானனம்.
ரொம்ப அழகா வீட்டுக்காரர் வச்சு சாமி வழி வந்து நல்லா பார்க்கலாம் சரியா?
வர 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 எங்க மணி?
ம்.
நம்ம வருவாரு.
அம்மா கொஞ்சம் இருங்கம்மா, நான் முதல்ல உள்ள போய்க்கிறேன்.
ஆமா, பூசாரிக்கு வழி விடுங்க.
நான் உள்ள போய்க்கிறேன்.
அப்புறம் பூசாரி போனா ஏப்பா, நீ வீடியோ எடுக்கப்பா, கொஞ்சம் முன்னுக்கு போ.
ஒரு இட்லி வச்சுருங்க.